நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மொட்டை கோபுரம் கல்லுக்குள்ளே வந்திருக்கிறோம். இன்னைக்கு மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். ஒரு வாரமாக அலைஞ்சோம், மீன் ஒன்றுங்க சரியாக கிடைக்கல. புல்லாவளி போனோம், சிப்பிக்குளம் போனோம், இப்படி எல்லா ஏரியாவுக்கும் போய் அலைஞ்சு பார்த்தோம், ஒரு மீன் கிடைக்கல. இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இந்த தூண்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். உள்ளே நம்ம வீச போகிறோம். என்ன மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். தவறாமல் எங்கள் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். மீன் பிடிச்சிட்டோம். பாறை பாறைக்குட்டி சவிக்கில பிடித்த பாறை பாருங்க. ரெண்டு பாறை, நல்ல வசமான பாறை தான், நல்ல பெரிய பாறையா இருக்கு பாத்தீங்களா? ரெண்டு உயிரோட தான் கிடக்கு ரெண்டும். இப்போதான் பிடிச்சாப்புல. நான் அங்கிட்டு தள்ளி நின்னேன், அதனால என்னால் உள்ளேருந்து தண்ணிக்குள்ளேருந்து எடுக்கும்போது வீடியோ எடுக்க முடியல. ஓகே நண்பர்களே, பாருங்க மறுபடியும் ஒரு மீன் பிடிச்சிட்டாப்புல. ஒன்று ஒரு மீன் தான், ஆனால் நல்ல சைஸு, சரியான சைஸு. பாருங்க, உங்களுக்கு தெரியும் ஸ்டிக் எப்படி வளைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த அவங்களே எப்படி உள்ள தாங்கி பிடிச்சிருக்காப்புல பாருங்க, எப்படி கைக்குள்ள கொடுத்து. சரியான பெருசு. அதை அப்படியே கழட்டிடு ஷாம். சரியான பெருசு, நல்ல பெருசு. விட்டுறாத துள்ளும் உள்ள போயிடாம.
வழங்குச்சா?
நல்ல பெரிய மீன், சவிக்கையில் அடித்த பாறை மீன். நன்றாக பாருங்க. இன்னும் வீடியோவை பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு உண்மையிலே வீடியோ ஒரு அற்புதமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. நல்ல ஸ்ட்ரைக் ஆகுது. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க நம்ம வீடியோவை, லைக் பண்ணுங்க. நல்ல பெரிய சைஸ் தான் பாருங்க. சவிக்கையில தான் பிடிச்சிட்டு இருக்கோம். பரவாயில்லாம மீன் மாட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. அதிகமாக மீன் பிடிக்கணும். கண்டிப்பாக இன்னைக்கு பிடிப்போம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, ஜாலியாக சந்தோஷமா என்ஜாயா இருக்கு. ஓகே நண்பர்களே, நண்பா அங்கே பாருங்க, ஒரு பண்டாரி, ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சாச்சு. பையனும் பண்டாரிக்கு போட்டுக்கிட்டு இருந்தாப்புல. அவனுக்கு ஒரு சின்ன ஸ்டிக் ரெடி பண்ணி கொடுத்தேன். பொம்மையை போட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தாப்புல. இழுத்துக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, ஒரு பண்டாரி வந்து கடிச்சு தூக்கிட்டு பாருங்க. எப்படி எப்படி கடிச்சிருக்கான் பாருங்க, கடிச்சு தூக்கியிருக்கான். ஆ அப்படி பிடி, நல்ல நல்ல உள்ள கையை விட்டு பிடி ரெண்டு. ஆ இப்போ அப்படியே எடுத்துரு, குளிக்க எடுத்துரு. இங்கே வீடியோ பக்கத்தில் கொண்டு காட்டு. இதை பாருங்க, நல்ல வேலைக்கு கல்லுக்குள்ளே ஓட பார்த்தான். ஆ அப்படி பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும். இதை பாருங்க, பரவாயில்லாத சைஸ் தான், நல்ல சைஸ் தான். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வீடியோ நல்லா போயிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. இன்னும் என்னென்ன மீன்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கடைசியில் எல்லா மீனையும் உங்களுக்கு நான் என்ன செய்றேன் வீடியோவில் காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இந்த பையன் போட்டுக்கிட்டு இருக்கான், பண்டாரிக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கான். அடிச்சிட்டு அடிச்சிட்டு பாருங்க, அடிச்சிட்டு. ஏ செம்மையா இருக்க.
அடிச்சுட்டு ரெண்டாவது ஒரு பண்டாரி பிடிச்சினா குட்டி தான். இந்த குட்டியை நம்ம பெரும்பாலும் கொண்டு போக மாட்டோம், கடலுக்குள்ளே போட்டுருவோம். நண்பர்களே, நம்ம வீடியோ இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நல்ல. நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மீன் பிடிச்சிருக்கிறோம் பாருங்கள். பாறை மீன் பிடிச்சிருக்கிறோம், ரெண்டு பண்டாரி குட்டி பிடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பண்டாரி குட்டி ஒரு ரெண்டு மூணு வந்து தூக்கி தூக்கி உள்ளே விழுந்துட்டு நிறையா ஒரு மூணு பண்டாரி கிட்ட தூக்கி தூக்கி கீழே போட்டாச்சு. அதுக்கப்புறம் மீன் வேறு ஸ்ட்ரைக்கு இல்லை. மொத்தத்தில் இன்றைக்கி இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கிறோம் பாருங்கள், நல்லா பாருங்கள், இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கிறோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு மீன் பிடிச்சிருக்கிறோம். நண்பர்கள், நீங்கள் தான் எங்களுக்கு வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணணும். எங்கள் வீடியோவை அதிகமாக விரும்பி பாருங்கள். எங்கள் வீடியோவை அதிகமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேயா? சரி நண்பர்களே, பாய், see you, Tata.